வணக்கம் மக்களே, நான் உங்க ஜோதி. இன்று நம்ம வீடியோல பார்க்க போறது அகவல் பாடல் எண் 17 மற்றும் 18. ஏறா நிலைமிசை ஏற்றியன் ரணக்கே ஆறாறு காட்டிய அருட்பெருஞ்ஜோதி. பாடல் உரை விளக்கம். ஏறா நிலைமிசை ஏற்றியது வள்ளலார் சொன்ன அருட்பெருஞ்ஜோதி ரகசியம். பாருங்க மக்களே, கடவுளை நேரா காண்ற நிலைன்னு சொன்னா அது சாதாரண மனித அறிவால, புத்திசாலி தனத்தால, எத்தனை பெரிய தத்துவ ஞானி ஆனாலும் அடைய முடியாத ஒரு உயர்நிலை. அந்த நிலைக்கு மனித மனசு போகவே முடியாது. ஏன்னா நம்ம மனசு எப்பவும் சிந்திச்சுக்கிட்டு தான் இருக்கும். ஆனா அந்த தூர நிலையே, அந்த பேரருள் வெளிச்சத்தை எந்த புத்தகமோ, எந்த வேதமோ, எந்த யோக முறையாலையும் நம்மள கொண்டு போக முடியாது. ஆனா வள்ளலார் சொல்றாரு, நான் ஏறல அந்த நிலைமிசை, ஆனா அந்த அருட்பெருஞ்ஜோதி தான் என்ன அந்த நிலைக்கு ஏற்றி ஆறாறு காட்டுச்சு. இதன் அர்த்தம் என்ன? வள்ளலாராலே அந்த நிலைக்கு போக முடியல, ஆனா அந்த பேரருள் ஜோதி தான் அவரோட உள்ளுக்குள்ளே வந்து தன்னையே காட்டிக்கிட்டது. அதாவது கடவுளை கடவுளே காட்டினா அப்புறம் அந்த ஆறாறு நான் என்னன்னு கேக்குறீங்களா? ஒருத்தர் சொல்வாங்க, 6 மார்க்கம், 6 ஆதாரம், 6 அந்தம், 6 மதம், 6 தத்துவம், இப்படி நிறைய பேரு நிறைய விதமா சொல்லுவாங்க. இவையெல்லாம் புறநெறி மாதிரிதான், மக்களுக்கு உலக வாழ்க்கை நடத்த உதவும். ஆனா வள்ளலார் சொல்றதோ அந்த ஆறாறு உண்மை அர்த்தம் அந்த மேன்மையான நிலையிலிருந்து தான் புரியும். அதனால அந்த ஆறாறு நமக்கு இறுதி மந்திரமா வெளிப்படுறது நமச்சிவாயம். இதுதான் அருட்பெருஞ்ஜோதி நமக்கு காட்டின 6 எழுத்து பேர் மந்திரம். எனவே மக்களே, இந்த உலக வாழ்க்கையில நம்மால புத்திசாலித்தனத்தால, வாதத்தால, ஆராய்ச்சியால கடவுள் நிலைக்கு போக முடியாது. ஆனா அருள் வந்துடுச்சுன்னா அந்த பேரொளி நம்ம உள்ளுக்குள்ளேதான் திறந்து கொடுக்குது. வள்ளலார் சொன்ன மாதிரி, நான் ஏறல அந்த நிலைமிசை, ஆனா அந்த அருட்பெருஞ்ஜோதி என்னை ஏற்றி ஆறாறு காட்டுச்சு. அதனால நம்ம என்ன செய்யணும்? புத்திசாலித்தனமா இல்லாம பாசத்தோட, சுத்த மனசோட அந்த அருட்பெருஞ்ஜோதி பேரொளியையே போற்றிக் கொண்டே இருக்கணும். அதுதான் நம்ம வாழ்வின் உண்மை பாதை. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா உடனே பண்ணுங்க மக்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நான் உங்க ஜோதி. அருட்பெருஞ்ஜோதி வாழ்க.